கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூடு, நள்ளிரவில் பதற்றம். பண்டிகை காலத்தில் தூர இடங்களுக்கு பயணிப்போருக்கான அறிவுறுத்தல். தென்னக்கோனுக்கு எதிராக ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்யவுள்ள சட்டமா அதிபர். இலங்கை வந்த விமானத்தில் பெண் பயணிக்கு நேர்ந்த கதி. தமிழர் தலைநகரில் வைத்து ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. வடக்கு கிழக்கு உட்பட பல இடங்களில் கொட்டவுள்ள மழை. கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். சீனாவில் ஐம்பது கிலோவுக்கு குறைவான எடை கொண்டவர்கள் வீட்டை விட்டு வெளியேற தடை. கிராமிய மக்களை தேசிய பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த நடவடிக்கை, பிரதமர் உறுதி. சிவனடி பாதமலைக்கு சென்ற பெண் திடீர் மரணம். உக்ரைன் மீது ட்ரோன் தாக்குதல், மூவர் உயிரிழப்பு. பிரித்தானியாவில் வேலை வாய்ப்பு, வெளியான புதிய தகவல். கொழும்பு கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு முப்பத்தைந்து அளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த வாகனம் ஒன்றை இலக்கு வைத்து போலீசார் குறித்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனம் ஒன்றை கடத்தி செல்வதாக கிடைத்த தகவலுக்கு அமைவாக மட்டக்குழி பிரதேசத்தில் போலீசார் வாகனத்தை நிறுத்த முயன்ற போது சாரதி வாகனத்தை நிறுத்தாமல் சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து கொட்டாஞ்சேனை பகுதியில் வைத்து போலீசாரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் வாகனத்தை கைப்பற்றியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக போலீசார் விசேட தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தில் வெளியூர் மற்றும் தூர இடங்களுக்கு பயணிப்போர் மிகுந்த அவதானத்துடன் வாகனம் செலுத்துவது அவசியமானது என சுகாதார அமைச்சு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அவதானத்துடன் வாகனம் செலுத்துவதன் மூலம் திடீர் விபத்துக்களை தவிர்க்க முடியும் என விசேட வைத்திய நிபுணர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான இடங்களில் விடுமுறையை கழிக்குமாறு வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். கடந்த புத்தாண்டு காலப்பகுதியில் இருபத்தெட்டாயிரம் முதல் முப்பதாயிரம் வரையிலானவர்கள் விபத்துகள் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் விபத்துகளால் எழுபத்தைந்து முதல் நூறு பேர் வரை உயிரிழந்துள்ளதாக பதிவாகிய தரவுகள் இருப்பதாக விசேட வைத்திய நிபுணர் சமித ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக செயற்படுமாறும் வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பிணையில் அனுமதிக்க மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து சட்டமா அதிபர் மாத்தறை மேல் நீதிமன்றத்தில் ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்யவுள்ளார். முன்னதாக மாத்தறை நீதவான் அருண புத்துதாச கடந்த வியாழக்கிழமை தலா ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு சரீர பிணையில் செல்ல தென்னக்கோனுக்கு அனுமதித்தார். எனினும் சட்டமா அதிபரின் சார்பில் முன்னிலையான மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை வழங்குவதை கடுமையாக எதிர்த்தார்.
இடைநீக்கம் செய்யப்பட்ட அவர் கிட்டத்தட்ட இருபது நாட்கள் கைது செய்வதை தவிர்த்து வந்ததாகவும் இந்த நேரத்தில் அவரை விடுவிப்பது அவருக்கு எதிரான விசாரணையை தடுக்கும் என்றும் எஸ் ஜி பீரிஸ் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரில் வெலிகமவில் உள்ள விருந்தகத்துக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்தில் சரணடைந்த பின்னர் தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இதற்கிடையில் வெலிகம துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்ட கொழும்பு குற்றத்தடுப்பு அதிகாரியின் குடும்பத்திற்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாவை விடுவித்தமை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யுமாறு குற்றப்புலனாய்வு துறையினருக்கு சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்ற விமானத்தில் இந்தியர் ஒருவர் பெண் ஒருவரை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை விமான நிலைய போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் நீர்கொழும்பை சேர்ந்த முப்பத்தொரு வயதுடையவர் என்றும் அவர் துபாயில் உள்ள ஒரு வெளிநாட்டு காப்பீட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த பெண் இன்று அதிகாலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு பீட்ஸ் ஏர் நிறுவனத்துக்கு சொந்தமான ஏடி எண்ணூற்றி இருபத்தி இரண்டு விமானம் மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். விமானத்தில் இருந்த முப்பத்தைந்து வயது இந்தியர் ஒருவர் குறித்த பெண்ணை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து விமான குழுவினரிடம் பாதிக்கப்பட்ட பெண் முறையிட்டுள்ளார். மேலும் விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் சந்தேக நபரான இந்திய பிரஜையை கைது செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக விமான குழுவினரிடமிருந்தும் போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். மேலும் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் இந்திய நாட்டவரும் மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கிண்ணியா நகர சபை மைதானத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தவே எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகிறது. கடந்த காலங்களில் திகழ மாவடலை என பல பிரச்சினைகள் உருவாகியது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறி ஆறு மாதங்களே அவ்வாறான பிரச்சினைகள் இல்லாமல் வாழ்கின்றீர்கள். இதற்காக அனைவரும் நாட்டை கட்டியெழுப்ப ஒற்றுமையாக பயணிக்க வேண்டியுள்ளது. எனவேதான் இம்முறை தேர்தலில் கிண்ணியா நகர சபை மற்றும் பிரதேச சபை அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்குங்கள். பலர் சமூக ஊடகங்களில் பொய் பிரசாரங்களை மேற்கொள்கின்றார்கள். இவர்களை பார்த்தால் பின்னால் மரம் உள்ளது. அம்பாறையில் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவானவர்கள். நால்வரும் சிங்கள சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதனை கருத்தில் கொண்டு தேசிய மக்கள் சக்தி கட்சி தீர்மானத்துக்கு அமைவாக ஆதம்பாவை தேசிய பட்டியல் ஊடாக கொடுத்து முஸ்லிம் சமூகத்தை கௌரவப்படுத்தியுள்ளோம். இனவாத பிரச்சினைகளை இந்த நாட்டில் உருவாக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஈஸ்டர் தாக்குதலால் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானதுடன் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். இதனால் முஸ்லிம் சமூகம் பெரும் துன்பத்தை எதிர்கொண்டது. கடந்த கால ஆட்சியாளர்கள் நாட்டை நாசப்படுத்தியுள்ளார்கள். எரிபொருள் இல்லை, எரிவாயு இல்லை, கடன் சுமை என பல இடர்களை சந்தித்தது.
தற்போது பொருளாதாரத்தை மீட்டுள்ளோம். இதனையடுத்து அரசு சேவையை மீளெழுச்சி பெறவும் மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கவும் அரசாங்க துறையில் சம்பள உயர்வை ஏற்படுத்தியுள்ளோம். முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் பெற்ற ஒருவர் அறுபத்தி மூவாயிரம் வரை பெறுகிறார். ஐம்பத்தி நான்காயிரம் பெற்ற வைத்தியர் தொன்னூற்று நாலாயிரம் ரூபாய் பெறுகிறார். இதற்காக இந்த வருடம் பதினோரு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மேலும் முப்பதாயிரம் உத்தியோகத்தர்களை அரசு துறையில் ஆட்சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதுபோன்று அரசாங்க கொடுப்பனவுகளான அஸ்வெசும நலன்புரி சேவை, முதியோர் சிறுநீரக கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் நான்கு லட்சம் புதிய அஸ்வெசும பயனாளர்களை இணைக்க உள்ளோம் என்றார். மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, ஹம்பாந்தோட்டை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சூரியனின் வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் பன்னிரண்டு பதினொன்று அளவில் துணுக்காய், ஒலுமடு, ஒட்டுசுட்டான், குமிளமுனை மற்றும் செம்மலை ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. ஏப்ரல் பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழாம் திகதிகளில் ஒருநாள் சேவை மற்றும் சாதாரண சேவைகளில் டோக்கன் அட்டைகள் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மட்டுமே வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஒருநாள் சேவைக்காக இயக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேர சேவை மேற்கூறிய நாட்களில் செயற்படுத்தப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி அறிவிப்பானது குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் பி எம் டி நிலுஷா பாலசூரியவினால் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவில் வசிக்கும் மக்கள் ஐம்பது கிலோவுக்கு குறைவான எடை கொண்ட மக்கள் தங்களின் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று அந்த நாட்டு அரசு அறிவித்துள்ளது. சீனாவில் சூறைக்காற்று என்பது அதிவேகமாக வீச தொடங்கியுள்ளது. சீனாவின் பீஜிங், தியான்ஜிங், ஹெபப் மாகாணங்களில் சூறைக்காற்று பலமாக வீசி வருகிறது. இந்த காற்றில் போனவர்கள் தூக்கி வீசப்படுகின்றனர். மரங்கள், மின்கம்பங்கள் முறிந்து விழுகின்றன. பல வீடுகள் சேதமடைந்துள்ளன. நேற்று முன்தினம் முதல் வீச தொடங்கிய இந்த சூறைக்காற்று இன்று வரை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூறைக்காற்று காரணமாக பெய்ஜிங்கில் விளையாட்டுப் போட்டிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தலைநகர் பெய்ஜிங்கில் உள்ள பல மாகாணங்களில் பூங்காக்கள் மூடப்பட்டுள்ளது. தொடருந்து மற்றும் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இப்படியான சூழலில் பொதுமக்கள் யாரும் தேவையின்றி வெளியே நடமாட வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அது மட்டுமின்றி பல வடக்கு மாகாணங்களில் ஐம்பது கிலோவுக்கு குறைவான எடையுள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். ஏனென்றால் மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசும். இது ஐம்பது கிலோவுக்கு குறைவான மக்களை தூக்கி செல்லும். எனவே பொதுமக்கள் பத்திரமாக வீடுகளில் இருக்க வேண்டும் என்றும் சீனா சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சீனாவில் நேற்று முதல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சீனாவின் வெப்பநிலை என்பது பதினான்கு டிகிரி செல்சியஸ் வரை குறைய வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் சூறைக்காற்றுக்கான ஆரஞ்ச் அலர்ட் என்பது சீனாவுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மங்கோலியா மற்றும் வடக்கு சீனாவின் பல பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி தெற்கு சீனாவில் இந்த முறை ஆலங்கட்டி மழை என்பது கடுமையாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. கிராமிய மக்களை தேசிய பொருளாதாரத்தில் ஈடுபடுத்த தேவையான முதலீடுகளை கிராமங்களுக்கு கொண்டுவர அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மன்னார் நானாட்டன் பகுதியில் நேற்று இடம்பெற்ற பொதுமக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் கூறுகையில், நமது நாடு ஒரு தீர்க்கமான கட்டத்தை அடைந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி மக்களின் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்ட அரசாங்கம் இந்த நாட்டில் நிலவிய ஊழல் அரசியலை ஒழிக்க இன மத வேறுபாடுகளை கடந்து மக்கள் ஊழலுக்கு எதிராக வாக்களித்தனர். இதன் விளைவாக அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அதற்கு ஒரு மாதத்துக்கு பின்னர் வரலாற்றை மாற்றும் ஒரு நாடாளுமன்றத்தை நாங்கள் உருவாக்கினோம் என்று அந்த நாடாளுமன்றத்தில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட அரசாங்கம் உள்ளது. இன்று நாடாளுமன்றத்தில் ஊழலுக்கு எதிரான ஒரு பெரிய குழு உள்ளது. அனைத்து இனங்கள், மதங்கள் மற்றும் பிராந்தியங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு அரசாங்கம் இன்று அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு தனி கட்சி அரசாங்கத்தை அமைத்து அவரையும் பிரதிநிதித்துவப்படுத்துவது இதுவே முதல் முறை. இந்த வெற்றிகள் அனைத்தும் மக்களால் அடையப்பட்டன. வெற்றியாளர்கள் மக்களை என தெரிவித்துள்ளார். சிவனடி பாதமலைக்கு தரிசனம் செய்ய சென்ற பெண் திடீர் மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். நாச்சிலந்தனிய பகுதியைச் சேர்ந்த அறுபத்தாறு வயதுடைய ஹேமாவதி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சிவனடி பாதமலைக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பி வந்த வேளையில் ஊசிமலை பகுதியில் வைத்து மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது அந்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக நல்லத்தண்ணி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி சாந்த வீரசேகர தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரது உடலம் டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு உடல்கூற்று பரிசோதனை மேற்கொள்ள உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் மூன்று பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். உக்ரைனின் தலைநகரான கீவ் நகரில் மீது குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உக்ரைனின் முக்கிய உட்கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா ட்ரோன் தாக்குதல்களை தொடர்கின்றது. இதேவேளை ரஷ்ய எல்லைப் பகுதிகளில் உக்ரைன் தரைவழி தாக்குதலை நடத்தியதால் உக்ரைன் ரஷ்ய போர் பதற்ற நிலையடைந்துள்ளது. இந்நிலையில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள் உக்ரைனின் நடவடிக்கைகளுக்கு பதிலடியாகவோ அல்லது அழுத்தத்தை ஏற்படுத்தும் முயற்சியாகவோ இருக்கலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரித்தானியாவில் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி உலகின் முன்னணி நிதி நிறுவனம் மற்றும் வணிக கலாசார மையங்களில் பிரித்தானியாவில் தோராயமாக எட்டு லட்சத்து முப்பத்தோராயிரம் வேலைவாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சராசரி ஆண்டு சம்பளமாக ஒரு முழு நேர ஊழியர்கள் முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி முப்பது பவுண்டுகள் வரையிலும் பெறுகின்றனர். மேலும் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி நிறுவனங்கள் ஊழியர்களை பணிநீக்கம் செய்து பணி அமர்த்துவதில் எச்சரிக்கையாக இருந்ததால் பிரிட்டனின் வேலை சந்தை மார்ச் மாதத்தில் மீண்டும் பலவீனமடைந்தது. நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக வேலை தேடும் நபர்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. ஆட்சேர்ப்பு மற்றும் வேலைவாய்ப்பு கூட்டமைப்பு பணியமர்த்தல் வேகம் குறைந்து நிரந்தர வேலைவாய்ப்புகளில் வீழ்ச்சியின் ஓட்டத்தை இரண்டரை ஆண்டுகளாக நீடித்துள்ளது. இருப்பினும் சரிவு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்ததை விட குறைவாக இருந்தது. பணிநீக்கம் மற்றும் குறைவான வேலைவாய்ப்புகள் ஆகியவற்றுடன் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபது முதல் பணியாளர்களின் இருப்பு மிக வேகமாக வளர்ந்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த மாதம் நடைமுறைக்கு வந்த பிரித்தானிய நிதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸால் உத்தரவிடப்பட்ட அதிக சமூக பாதுகாப்பு பங்களிப்புகளை முதலாளிகள் எதிர்கொண்டாலும் பணியமர்த்தலில் குறைவு தளர்த்தப்படுவதை ஆர் ஐ சி தலைமை நிர்வாகி நீல் கார்பரி கண்டார். ஊதிய வரிகளை பெருமளவில் அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவின் கணிசமான விளைவுகளை கருத்தில் கொண்டு இந்த புள்ளி விவரங்கள் எதிர்பார்ப்பதை விட சற்றே சிறப்பாக இருந்தன மற்றும் சந்தையில் சாத்தியம் இருப்பதாக கூறுகின்றன என்று கார்பரி தெரிவித்தார்.